Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா TVS டோல்கேட்டுக்கு பக்கத்தில் நிற்கிறோம். TVS டோல்கேட்டுக்கு பக்கத்தில் ஒரு 717 சதுரடி கொண்ட அப்பார்ட்மெண்ட் வீடு, 753 சதுரடி கொண்ட அப்பார்ட்மெண்ட் வீடும், ஒன்று கிழக்கு ஒன்று மேற்கு பார்த்த அப்பார்ட்மெண்ட்டு. பிராண்ட் நியூ அப்பார்ட்மெண்ட்டு, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்துலேயே இருக்குது. புதிய அப்பார்ட்மெண்ட் இது. ரொம்ப அழகான ஏரியா இது. ரொம்ப அமைதியாக இருக்கும். லிஃப்ட் வசதியோடு இருக்குது. அதை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்குள்ளே போய் பார்த்துடலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களை திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பர்ல எங்களை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த அப்பார்ட்மெண்ட் தான். இப்போ இந்த அப்பார்ட்மெண்ட்ல தான் ரெண்டு வீடு வந்து விற்பனைக்கு வருது. ஒரு வீடு 717 சதுர அடி, இன்னொரு வீடு 753 சதுர அடி. ஒன்று கிழக்கு பார்த்துருக்கும், ஒன்று மேற்கு பார்த்துருக்கும். ஃபுல்லாக கிரைனைட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, எஸ்எஸ்ல போட்டிருக்காங்க, நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. பிராண்ட் நியூ பில்டிங் இது. ஸ்டெப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 5 இன்ச்சில் போட்டிருக்காங்க. ஸோ அதனால ரொம்ப எளிமையாக ஏறிட முடியும் இதுக்குள்ள. இதில் கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்கு. கார் பார்க்கிங் வேணும்னா அதுக்கு அடிஷ்னலாக ஒரு 2 லட்ச ரூபா கொடுத்தா நம்ம கார் பார்க்கிங் வாங்கிடலாம். ரொம்ப குவைட்டாக இருக்கும் ஏரியா. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கூல்ஸு, காலேஜஸ், மருத்துவம், மார்க்கெட்டு, மால் எல்லாம் பக்கத்து பக்கத்தில் இருக்கும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு ஒரு 500 மீட்டரில் இருக்கும். ஏர்போர்ட் ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஏர்போர்ட் இருக்கும். பக்கத்தில் ஜமால் முகமது காலேஜ் இருக்குது. மார்க்கெட்டு எல்லாமே A to Z பக்கத்துலேயே இருக்கும். இது புதிய பில்டிங்கு. இதோடைய விலை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சதுர அடி 6000 ரூபா சொல்கிறாங்க. அப்போ 6000 ரூபானாக்கா அந்த வீட்டுடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 45 லட்சம் தான் அவங்க சொல்கிறாங்க. ப்ளஸ் கார் பார்க்கிங்க்கு ஒரு 2 லட்சம்னா 47 லட்சம் இந்த பட்ஜெட்டில் தான் சொல்கிறாங்க. ரேட்டை பொறுத்தவரையும் டிரான்ஸ்பரண்டாக இருக்கும். பார்ட்டிகிட்ட நீங்கள் நேரடியாக பேசிக்கலாம். வித் லிஃப்ட் ஃபெசிலிட்டி இருக்குது. இப்போ நம்ம இதில் 3 ஃப்ளோர் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இப்போ நம்ம மூணாவது ஃப்ளோரில் தான் நம்ம பார்க்க போகிறோம். மூணாவது ஃப்ளோரில் தான் 2 வீடு இருக்குது. ஸ்டெப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 5 இன்ச்சு தான் அந்த சைஸ் இருக்கும். அதனால் ரொம்ப எளிமையாக இருக்கும். ஸோ நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. தேர்ட் ஃப்ளோர் போகிறப்ப டீசெண்டான ஏரியா. இங்கே இருக்க எல்லாமே ஆஃபீஸர்ஸ் தான் அந்த லைனில் இருக்கிறது எல்லாமே. மொத்தம் அதில் 8 வீடு இருக்கு. 8 வீட்டில் 6 வீடு புக் ஆயிடுச்சு. மீதி 2 வீடு இருக்கு. ஒரு வீடு கிழக்கு பார்த்த மாதிரி, ஒரு வீடு மேற்கு பார்த்த மாதிரி. லிஃப்ட் இருக்கு. லிஃப்ட்டை விட்டு இறங்கினோடனே நமக்கு வீடு இருக்கு. உள்ள ஒரு செக்யூரிட்டி கேட் இருக்கு. சரி, அந்த கேட்டை திறந்து நம்ம உள்ள போறோம். இந்த கதவு வந்து பியூர் தேக்கில் பண்ணியிருக்காங்க. சைடில் கிளாஸ்லேயே நம்ம பார்த்துக்கலாம், யாராவது வராங்களான்றத சைடில் கிளாஸ்லேயே பார்த்துக்கலாம். இது வந்து அப்ஸ்டேர்ஸ் போகிறது, மேலே போகிறதுக்கு. கீழே எல்லாமே கிரைனைட்ஸ் தான் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம். இது ஒரு பெட்ரூமு. நல்ல வென்டிலேஷன் இருக்கு. நல்ல காற்று வசதி இருக்கு இங்கே. பகலில் கரண்ட்டே நமக்கு தேவையில்லை.
ரெண்டு பெட்ரூம் இருக்கும். மேற்கு பார்த்த வீடு வேணாலும் எடுத்துக்கலாம், கிழக்கு பார்த்த வீடு வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மொட்டை மாடி போக போகிறோம். ஃபுல்லாக தட்டோடு போட்டு எல்லாம் பக்கா வச்சிருக்காங்க. அந்த 8 வீடுக்கும் துணி காய போகிறது, மற்ற மற்ற விஷயங்கள்லாம் இங்கே பண்ணிக்கலாம். சுற்றிலும் வீடுகள் இருக்கு. ரொம்ப நீட்டான ஏரியா. இங்க இருக்கிறது எல்லாமே ஆஃபீஸர்ஸ் தான். அதே போல குழந்தைகள் கீழே விழுந்துடாத அளவுக்கு நல்லா ஹைட்டா இருக்கும். ஸோ கம்மியான விலையில் வருது. அதாவது சிட்டி பேஸ்டாக சிட்டிக்குள்ள வந்து ஒரு 45 லட்சம் 50 லட்சத்துக்குள்ளெல்லாம் அப்பார்ட்மெண்ட்டே கிடையாது. இது வந்து சிட்டிக்குள்ள இருக்கு. அதனால இது ஒரு நல்ல வாய்ப்பு. எல்லாம் தயார் நிலையில இருக்கு. வந்தோடனே குடியிருக்கிற அளவுக்கு இருக்கு. இதுல இந்த வீட்டுல 2 பெட்ரூம் இருக்கு. வாங்க வீட்டுக்குள்ள போய் பார்த்துடலாம். உள்ள நுழைஞ்சோடனே ஒரு பெரிய ஹால், டைல்ஸ் நல்லா மெயினாக போட்டிருக்காங்க. லென்ஸ் ஃபெசிலிட்டி உள்ள இருந்து நம்ம பார்த்துக்கலாம். இப்போ தான் பில்டிங் வேலை முடிஞ்சிருக்கு. இன்னும் கிளீனிங் கூட பண்ணல. ஸோ நீட்டாக பண்ணி கொடுத்துருவாங்க. 2 ரூம். இது வந்து கிச்சன் ஏரியா பண்ண போகிறது. கிச்சன் ஏரியா ஃபுல்லாக எல்லாம் கிரைனைட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. கிச்சன்லேயும் அந்த ஹீட்டு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக இங்கே ஒரு பால்கனி வச்சிருக்காங்க. ஸோ நல்ல காற்று வசதி இருக்கும். ஸோ சமைக்கையில் அந்த ஹீட்டு தெரியாது நமக்கு. 2 பெட்ரூமுமே பால்கனி இருக்கும். 2 பெட்ரூம் ஒரே பால்கனி. ஏரியா அழகான ஏரியா. எதுக்கு எங்கே போகிறதா இருந்தாலும் ஒரு 5 மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் போயிடலாம். இது ஒரு பெட்ரூமு, இது ஒரு பெட்ரூமு, 2 பெட்ரூம் இருக்கும் மொத்தம். நல்ல வெளிச்சம் இருக்கும், நல்ல காற்று இருக்கும். இது வெஸ்டர்ன் போட்டிருக்காங்க. காமன் பாத்ரூம் ஒன்று இருக்கு. இது அட்டாச் பாத்து. இப்போ பால்கனி போக போகிறோம். 2 பெட்ரூமுக்கும் 2 பெட்ரூம்ல இருக்கவங்களும் இந்த பால்கனியை அக்சஸ் பண்ணலாம். ஸோ ஏரியாவோட ஃப்ரண்ட் வியூ ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ எல்லா வசதிகளுமே பக்கத்திலே இருக்கு நமக்கு. இந்த கேட்டு மட்டுமே 40 அடி வரும். அந்த கேட் என்ட்ரன்ஸ் கேட் வந்து 40 அடி வரும். ஸோ இந்த டீம் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸு கட்டி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அவங்கள்ட்ட இருந்தா நம்ம வாங்க போகிறோம். அழகான ஏரியா, கம்மியான விலையில இருந்து. விருப்பம் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.